Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். இந்த சீசனில் நல்லா ஃப்ரெஷ்ஷான முள்ளங்கிகளை நீங்கள் மார்க்கெட்டில், சூப்பர் மார்க்கெட்லலாம் பார்க்கலாம். சாம்பார் முதல் பரோட்டா வர முள்ளங்கியை வச்சு ஏராளமான சுவையான ரெசிபியை செய்ய முடியும். தனித்துவமான சுவை, மனம், இந்த காய்கறியில் ஏராளமான மருத்துவ நன்மைகள் கூட இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். முள்ளங்கியில் நார்ச்சத்து, பொட்டாசியம் இது மாதிரியான நமது உடலுக்கு தேவைப்படுள்ள அந்த அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்கு. இந்த முள்ளங்கியை தினைக்கும் நம்ம உணவில் சேர்த்து சாப்பிட்டுட்டு வர்றப்ப உடல் எடை குறைக்கிறது முதல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது வரைக்கும் ஏராளமான நன்மைகளை பெற முடியும். அப்படி முள்ளங்கி சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய எட்டு ஆரோக்கிய நன்மைகள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுல முள்ளங்கி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முள்ளங்கியை தினைக்கும் உங்களோட உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. இந்த முள்ளங்கியை நீங்கள் டெய்லி சாப்பிட்டுட்டு வர்றப்ப அது உங்களோட வயிறு நல்லா ஃபுல்லாக இருக்கிறது போல் ஒரு உணர்வை ஏற்படுத்திடும். இதனால தேவையற்ற கலோரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் நீங்கள் சாப்பிட்றதை தடுக்கும், உடல் எடை இழப்பும் உண்டாகும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறதுல முள்ளங்கி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முள்ளங்கியில் அதிக அளவு விட்டமின் சி சத்து இருக்கு. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முள்ளங்கியை அடிக்கடி உணவில் சேர்த்து நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா சளி, இருமல் இது மாதிரியான பல உடல்நல பிரச்சனைகளை நம்ம தவிர்த்திடலாம். அது மட்டும் இல்லாமல் இது ப்ரீ ரேடிக்கலோட சேதத்திலிருந்து கூட நமது உடலை பாதுகாக்குது. சின்ன வயசுலயே வயது முதிர்ந்த போல தோற்றம் உண்டாகும்ல, அதை தடுக்கிறதுக்கும் இந்த முள்ளங்கி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுல முள்ளங்கி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வயிறு, கல்லீரல் இதோட ஆரோக்கியத்தை பராமரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடலில் இருக்கிற நச்சுக்களை ஃபஸ்ட்டு வெளியேற்றணும். இதுக்கு முள்ளங்கி தான் ஒரு பெஸ்ட்டு காயாக அமையும் அப்படின்னு கூட சொல்லலாம். முள்ளங்கி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் ஆக்சிஜனோட விநியோகத்தை அதிகரிக்குது. அதனால உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை ஈஸியாக வெளியேற்றிடும், ரத்தத்தையும் சுத்திகரிச்சிரும். ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கிறதுல முள்ளங்கி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முள்ளங்கியை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டே வந்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வச்சிருக்க முடியும். இந்த முள்ளங்கியில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் ரத்த ஓட்டத்தை சீராக்குது. அது மட்டும் இல்லாமல் உயர் ரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த முள்ளங்கி ரொம்ப நல்லது. உங்களுக்கு உடல் சூடு இருந்துச்சு அப்படின்னா முள்ளங்கி நீங்கள் சாப்பிட்டுட்டு வர்றப்ப உங்களோட உடல் சூடு தணியும்.
இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுல முள்ளங்கி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முள்ளங்கியில் இருக்கக்கூடிய விட்டமின் சி, போலிக் ஆசிட், பிளனவாய்டுகள்லாம் இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் தினசரி நீங்கள் முள்ளங்கியை சாப்பிட்டுட்டு வர்றப்ப இதய நோய்கள் வரக்கூடிய அபாயத்தை அது பெருமளவு குறைச்சிரும். உங்களோட உடலை நீரேற்றமாக, அதாவது ஹைட்ரேட்டாக வச்சுக்கிறதுக்கு முள்ளங்கி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முள்ளங்கியில் நீர்ச்சத்து நிறைய இருக்கிறதுனால அது உங்களை நாள் முழுசும் நல்லா நீரேற்றமாக வச்சுக்கிறதுக்கு உதவும். முள்ளங்கியை சாலட் வடிவில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். முள்ளங்கியை சாப்பிட்றப்ப நாள் முழுவதும் நீங்கள் சுறுசுறுப்பாக கூட செயல்படுறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செரிமான சக்தியை மேம்படுத்த செய்கிறதுல முள்ளங்கி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முள்ளங்கியில் நார்ச்சத்து நிறைய இருக்குது. இது செரிமான மண்டலத்துக்கு ரொம்ப நல்லது. செரிமான மண்டலத்தை மேம்படுத்துறதோட மட்டும் இல்லாமல் மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னு நினச்சோன்னா முள்ளங்கி தான் அதுக்கு பெஸ்ட்டு உணவாக இருக்கும். இந்த செரிமான பிரச்சனை இல்லாமல் ஆயிடுச்சுனாலே உடல் பருமன், வாயு, குமட்டல் இது மாதிரியான பல பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபட்டுறலாம். ஸோ நீங்கள் முள்ளங்கியை அடிக்கடி வாங்கி சாப்பிட்டுட்டு வர்றப்ப உங்களோட செரிமானத்துக்கு அது நல்லதாக அமையும். புற்றுநோயை தடுக்கிறதுல முள்ளங்கி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முள்ளங்கியில் புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய பண்புகள்லாம் நிறைய இருக்குது. முள்ளங்கியில் இருக்கக்கூடிய சேர்மங்கள் இருக்குல்ல, அது புற்றுநோயையும் புற்றுநோயால் வருள்ள கட்டிகள் அதோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த முள்ளங்கியை தினசரி உங்களோட உணவில் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா ஒரு சில புற்றுநோய்கள் வருவதற்கான வாய்ப்பை கூட குறைச்சிடலாம். இந்த வீடியோவில் மார்க்கெட்டில் சீப்பாக கிடைக்கக்கூடிய முள்ளங்கி சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய எட்டு ஆரோக்கிய நன்மைகள் என்ன அப்படின்னு தான் பார்த்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு இந்த சீசனில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.